Drug acting and GI motility: Cinitapride, Cisapride, Mosapride, Itopride, Mebeverine, Hyoscine Butylbromide. இந்த மெடிசன் வந்து எதுக்காக யூஸ் பண்ணுவாங்க, இதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். Drug acting on GI motility. GI என்ன, மொடிலிட்டி அப்படின்னா என்ன, இதை பற்றி பார்ப்போம். ஜிஐ கேஸ்ட்ராஇன்டெஸ்டினல் மொடிலிட்டியை பாதிக்கும் மருந்துகள் drug acting on GI motility. இந்த ட்ரக் ஆக்டிங் ஆன் ஜிஐ மொடிலிட்டியில் என்னென்ன மருந்து இருக்குது அப்படின்றத நம்ம வந்து முன்னாடி உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணினேன். ப்ரோகினடிக் ஏஜென்ட்ஸ், ஜிஐ மொடிலிட்டி அதிகரிக்கும் மருந்துகள். இந்த மருந்து வந்து பார்த்திங்கன்னா குடல் இயக்கத்தையும் தூண்டி உணவு பதனத்தையும் கேஸ்ட்ரிக் எம்டியிங் குடல் இயக்கத்தையும் பெரிஸ்டால்சிஸ் அதிகரிக்க உதவுகின்றன. சரிங்களா? இதில் என்னென்ன மருந்து இருக்குது அப்படின்றத உங்களுக்கு முன்னாடி நான் ஸ்க்ரீனில் காமிச்சேன்ல. இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த ட்ரக் ஆக்டிங் ஆன் ஜிஐ மொடிலிட்டியில் வந்து சினிட்டாப்ரைடு, சிசாப்ரைடு அப்படின்னு ஒரு சில மருந்துகள் இருக்கும். அதை முன்னாடி நான் உங்களுக்கு காமிச்சேன். அதில் மேலே நீங்கள் வந்து எந்த மெடிசன் மேலே பார்த்தீங்க அப்படி இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சினிட்டாப்ரைட் டேப்லெட் 1 mg அப்படின்னு இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து காம்போசிஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. கின்ப்ரைட் அப்படின்னு இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து பார்த்தீங்கன்னா brand name and medicine name அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா?
மேலேயும் சினிட்டாப்ரைட் கீழேயும் சினிட்டாப்ரைடு இருக்குது பாருங்கள். இந்த ரெண்டு மெடிசன்லையுமே ரெண்டுமே சேமாக இருக்குது. ஆனால் பிராண்ட் நேம் பார்த்தீங்களா மாறி மாறி இருக்குது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா சின்டாப்ரோன் இருக்குது, இதில் பார்த்தீங்கன்னா கின் ப்ரைடுன்னு இருக்குது. ஸோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பார்த்தீங்களா. நம்மளுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா காம்போசிஷன் நேமும் பிராண்ட் நேமும் ரெண்டுமே முக்கியம். ஸோ ரெண்டுமே ப்ரிப்பேர் ஆனீங்க தான் ப்ரிஸ்கிரிப்ஷன் ரீடிங்கு எதாக இருந்தாலும் நம்ம வந்து ஹேண்டில் பண்ண முடியும்.
Cinitapride and Cisapride uses. Cisapride is used in the treatment of heartburn, gastroesophageal reflux disease, acid reflux, indigestion, constipation and irritable bowel syndrome. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஹார்ட்பேன் அப்படின்னா இதய எரிச்சல், அதே மாதிரி இன்டைஜஷன்னா செரிமான கோளாறு, மலச்சிக்கல், இந்த மாதிரியான பிரச்சனைக்கு வந்து இந்த மெடிசன் வந்து யூஸ் ஆகுது. இதோட சைடு எஃபெக்ட் என்ன அப்படின்றதை அதையும் வந்து நம்ம பார்த்துடலாம் வாங்க. ஹெட்டேக் தலைவலி, நாசியா குமட்டல், டயரியா பேதி, செடேஷன் உணர்விழப்பு அல்லது மயக்கம். இந்த மாதிரியான சைடு எஃபெக்ட் வந்து இந்த மெடிசன் எடுத்துக்கிட்டால் காமன் சைடு எஃபெக்ட் வந்து நார்மலாக வர்றதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. எந்த மெடிசனாக இருந்தாலும் டாக்டர் சஜஸ்ட் பண்ணி எடுத்துக்கிறது உங்களுக்கு சேஃபாக இருக்கும் என்னோட ஒப்பீனியன். இட்டோப்ரைட் டேப்லெட் யூசஸ் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Itopride tablet is used in the treatment of heartburn, vomiting, nausea. ஹார்ட்பர்ன்னா இதே எரிச்சல், வாமிட்டிங்கு, நாசியானா குமட்டல், இந்த மாதிரியான காரணத்துக்காக வந்து கொடுக்கப்பட வேண்டிய மெடிசன் தான் இட்டோப்ரைடு. இதோட சைடு எஃபெக்ட் என்னென்ன அதையும் பார்த்துடலாம் வாங்க. டயரியா. மெபிவரின் டேப்லெட் யூசஸ் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, Mebeverine used in the treatment of irritable bowel syndrome அப்படின்னா குடல் எரிச்சல், இந்த மாதிரியான நோய்க்கு வந்து பார்த்திங்கன்னா மெபிவரின் வந்து டாக்டர் வந்து ரெஃபர் பண்ணுவாங்க. இதோட சைடு எஃபெக்ட் என்னென்ன அதையும் பார்ப்போம் வாங்க. Mebeverine tablet common side effects என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்கின் ரேசஸ், Hyoscine butylbromide tablet uses என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, மென்மையான தசைகளின் சுருண்டலால் ஏற்படும் வலிக்கான சிகிச்சைக்கு வந்து இது யூஸ் பண்ணுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா வயிற்று, குடல், சிறுநீர் பையை மற்றும் முந்திர குழாயின் தசைகளில் ஏற்படும் கமரங்களை தணிக்க உதவுகிறது. இது குளிர்ந்த குடல் குறைபாடுகளின் ஐபிஎஸ் அறிகுறிகளையும் குறைக்க உதவுகிறது.
ஐபிஎஸ் என்பது அப்படின்னா என்ன அப்படின்னா, இரிட்டபிள் பவுல் சிண்ட்ரம் என்பதற்கான சுருக்கமாகும். இது குடல் செயல்பாட்டில் ஏற்பட்டுள்ள மாற்றங்களால் உருவாகும் ஒரு நிலையான நிலையாகும். ஐபிஎஸ் நோயாளிகளில் வயிற்று வலி, வயிற்று சுருண்டல், வியாபராக்குதல், மலச்சிக்கல் அல்லது மலசுருக்கு போன்ற அறிகுறிகள் காணப்படும். இது உணவு, மன அழுத்தம் மற்றும் வாழ்க்கை முறையோடு தொடர்புடையதாக இருக்கலாம். ஐபிஎஸ் உடன் வாழும் நோயாளிகள் தங்களின் உணவு பழக்கத்தை மாற்றுவது, மன அழுத்தத்தை குறைப்பது போன்ற முறைகளால் இந்த அறிகுறிகளை கட்டுப்படுத்த முயற்சிக்கின்றனர். இதோட சைடு எஃபெக்ட் என்ன அப்படின்னு பார்த்துடலாம் வாங்க. மோசாப்ரைட் டேப்லெட் யூசஸ்: செரிமான குழப்பங்களால் ஏற்படும் வயிற்று வலி மற்றும் அதிர்ச்சி குறைத்தல், குடலின் இயல்பான இயக்கத்தை மேம்படுத்துதல், செரிமான செயல்பாட்டை சீரமைத்தல். இது மூணுமே பார்த்தீங்கன்னா மோசாப்ரைட் டேப்லெட் யூசஸ். ப்ரைட் டேப்லெட்டுக்கான சைடு எஃபெக்ட் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, diarrhoea, vomiting,
stomach pain, headache.
Hyoscine butylbromide tablet common side effect: nausea, diarrhoea, vomiting, heartburn. இதுதான் இதோட சைடு எஃபெக்ட்டு. இனிமேல் நம்ம வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸ் காமிச்சு வீடியோ போட என்னால் முடியலை, கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது ஹெல்த் ப்ராப்ளம்னால. இனிமேல் வாய்ஸ் ஓவர் தான் கொடுப்பேன், எதுவும் நினச்சிக்காதீங்க. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.